ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம் துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷப ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு நிஜமாவே சுக்கிர பகவான் டியூயல் ரோல், எல்லாருக்குமே டியூயல் ரோல். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, ஒன்று ஆறு கொடை அதிபதி. ராசிநாதன் அப்படிங்கும்போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சங்கடங்கள், ஏகப்பட்ட சிரமங்கள் இருந்தாலும் அந்த முகத்தில் இருக்கிற தேஜஸ் குறையாதுங்க. இவருக்கா இந்த கஷ்டம், சும்மா நடிக்கிறாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அந்த மாதிரி தான் எல்லாருமே பேசுவாங்க. என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு என்னங்க, அவர் நல்லா தாங்க இருக்காரு, அவர் முகத்தை பாருங்க எவ்வளோ தேஜஸாக இருக்கு. அந்த அளவில் தேஜஸ் இருக்கும். ஆனால் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டீங்க. Don't care, போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா எல்லாம் கடவுள் பார்த்துப்பார், கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுதான் நந்தீஸ்வரர், அதுதான் ரிஷபம். ரிஷபம்னா காளை, காளைனா நந்தி.
நந்தி வழிபாடு பண்ணிகிட்டே இருங்க. எப்போ போனாலும் சிவபெருமான் கோயிலுக்கு போனால் நந்தீஸ்வரர் காதில் ஏதாவது ஓதிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னா ராசிநாதன், பகைருண ரோகாதிபதி. இவர் தான் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்து கடனில் மாட்டி விடுறவரும் இவர் தான். ஒவ்வொரு தடவையும் நான் அதை சொல்கிறேன் கரெக்டாக. ஏன்னா பகை ருண ரோகம் ரிஷபராசி என்பவர்களுக்கு மேக்சிமம் பகைமை இருக்காது. ஏன்னா யாராவது சண்டைக்குன்னு வரான்னு வச்சுக்கோங்க, மேக்சிமம் அவங்கள விட்டு விலகிடுவீங்க. அனாவசியமாக மல்லு கட்டுறது அதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. அதேமாரி கடன் தான் கண்டிப்பாக இருக்கும். என்ன ரோகம், அதை எப்படி சரி பண்ணணுங்கிற ஒரு தாட் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். எப்படி என்ன சாப்பிட்டா என்ன சரி பண்ணலாம் அப்படின்னு. அதனால ரோகமும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் அந்த ருணம் தான், கடன் தான். ஏன்னா சந்தோஷம், சந்தோஷம்னாலே கடன் தாங்க, செலவுனாலே கடன் தான். இருந்து யார் செலவு பண்ணுறாங்க சொல்லுங்க? கவர்மெண்ட்டே கடன் வாங்கி தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கடன், அந்த பகை ருண ரோகம், அந்த அதிபதி இவர் தான். அந்த வகையில் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா ஜென்ம ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கூட, மனசுல ஒரு தெளிவு, சந்தோஷம், பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே நல்லபடியா இருக்கும். குடும்பத்துல ஒரு சந்தோஷம், எல்லாமே தெளிவா போயிட்டு இருக்கு. தெளிந்த நீரோடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்க வர்றாருன்னா சூப்பர் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே எப்பவுமே சூப்பருங்க. அதுக்கு தான் ஒரு பதிவு உங்களுக்கு தனியாக எல்லாருக்குமே போடுறேன். என்னன்னாக்க ஒவ்வொரு லக்னத்துலேருந்து எந்தெந்த பாட்டு என்னென்ன என்னென்ன காரகத்துவம் என்னென்ன பாவத்துவம்னு சொல்லி. இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னாலே தன வாக்கு குடும்பம். உங்களோட தன வரவு இப்போ கண்டிப்பாக நல்லபடியான ஒரு முன்னேற்றம், நீங்களே எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பீங்க, அது ஏதோ ஒன்று முடியும், நல்லபடியான ஒரு வருமானம். அதேமாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். இன்னைக்கு இந்த மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வந்ததுன்னா நம்ம இதெல்லாம் கடனை அடைச்சிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னா அது டபுளாக கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு உழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உழைப்பை நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க, காசாக்கிடுவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த நேரத்தில் உங்களோட கடன் குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ற வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு வருமானம் வரும். அது எப்படின்னு கேட்கலாம். வாழ்க்கை துணை சம்பாதிக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்லைன்னா அரியர்ஸ் கிடைக்கும். ஏங்க போன தடவை ஏதோ ஒன்று நான் பண்ணினேங்க, அதுக்கு இந்தாங்க அரியர்ஸ் வந்திருக்கு, ஏதோ ஒன்று வருமானம். அதே மாதிரி விரயங்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திடீர்னு ஒரு சுப விரயம் உங்களுக்கு இருக்குங்க. சுப விரயம் திடீர்னு ஏதாவது ஒரு சுப விரயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ற நேரம் நோட் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம். இந்த பதினோரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன மாற்றம்? இனிமையான மாற்றம். ஒரு வருமானம் வந்தாலே நம்ம மனசுல சந்தோஷம் இருக்குங்க. பர்ஸ் என்றைக்குமே கொஞ்சம் அப்படியே ஒரு கனமாக இருந்தாலே எல்லாருக்கும் சந்தோஷம். அதுக்காக எல்லாம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அது இதுன்னு பேப்பர்லாம் வச்சுக்கூடாது, ரொப்பிக்கக்கூடாது, அதுவும் கணம் தான். ஆனால் இந்த ரூபா நோட்டு மனுஷன் கண்டுபிடிச்சதே ரூபா நோட்டு தான். அந்த ரூபா நோட்டை வந்து இருந்தாலே நமக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாரி பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒன்று வாங்கிடலாங்கிற ஒரு யோசனை, வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு இந்த நேரத்தில் முடியும். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்து அதிபதி, லாபாதிபதி. இந்த ஆயுளை விருத்தி அடைய வைக்கிறவரும் இவர் தான், அதே சமயம் லாபத்தை கொடுக்கிறவரும் இவர் தான். எட்டு பதினொன்று. அப்ப இந்த குருவோட நட்சத்திர சாரமான புனர்பூச நட்சத்திர காலில் இந்த குரு பகவான் சுக்கிர பகவான் டிராவல் பண்ற நேரம் உங்களுக்கு சில நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பார். எப்படின்னா எப்பவுமே ஆயுள் விருத்தி அடையணும் அப்படின்னாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும், அப்பதான் பிரச்சனை இல்லை. அந்த உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். அப்ப இந்த நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு உயர்வுகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம், இந்த லாபத்தை எப்படி கொண்டு வந்தா நல்லா இருக்கும் எப்படி அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதை அப்படியே அமல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு ஒரு பெரிய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணால் மகாலட்சுமி தாயார் தான் வழிபாடு. நேர பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையின் தாயாரையும் மனசார தியானம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமோ நாராயண, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இதை ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு துளசி மாலை போட்டு வாங்க. அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆக நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் பகிரணுரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.